அனைவருக்கும் வணக்கம். இறையருள் நிறைந்த ஆடி மாத அம்மனை வணங்கி ஆடி பண்டிகைகள் பற்றி அறிந்து கொள்வோமா? ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளி சிறப்பு என்று பெண்கள் ஆலயங்களுக்கு செல்வதும் அம்மனை வணங்குவதும் வழக்கமான ஒன்று. ஆனால் இந்த ஆடி மாதத்தில் ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி என்று இன்னும் இங்கு குறிப்பிடப்படாத பல பூஜைகள், பல தெய்வங்களை நாம் வணங்கி வருகிறோம். இம்மாதத்தில் ராமாயணம் கேட்பது, பார்ப்பது, படிப்பது, உரைப்பது மிகவும் நன்று என்று அறிகிறோம். ஆண்டாள் அவதரித்த ஆடி பூரமும் முருகனுக்கு ஆடி பூரத்தில் விழா எடுப்பதும் நாம் காண்கிறோம். இந்த பண்டிகைகள் நமக்கு உணர்த்துவது வளையல் அணி, மலர் மாலை சூடு, பூச்சூடு, பெண்கள் தம்மை அலங்கரித்து பட்டுடுத்தி பல வண்ணங்களில் தம்மை அலங்கரித்து ஆலயங்களுக்கும் உறவினர் நண்பர்கள் வீட்டிற்கு பூஜை புனஸ்காரம் என்று சென்று வருவதும், அருகில் உள்ள கோயில் விழா எடுப்பதும், அப்போது தெருவில் உள்ளோர் ஒன்று கூடி மகிழ்ந்து பிரசாதங்கள் வழங்கி முளைப்பாரி எடுத்து பல வகைகளில் இறைவனை வணங்குவோரும் உண்டு. அதுபோல் வணங்கி ஒன்று கூடி வணங்கி வருகிறோம். இந்த முளைப்பாரி நமது மண்ணிற்கு வளம் சேர்க்கிறது என்பது நாம் அறிந்ததே. இதை ஒரு இன்பமாக எண்ணி கலந்து கொண்டு மகிழ்வோரும் உண்டு. நாம் பொதுவாக பர்சனல் தன்னிலை, சோஷியல் சமூக இன்ட்ராக்ஷன் ஒற்றுமை, எஜுகேஷன் கல்வி, ரெக்ரியேஷன் பொழுதுபோக்கு, லாங்குவேஜ் மொழி முன்னேற்றம், மியூசிக் இசையறிவு, டான்ஸ் நடனக்கலை இவைகளைத்தான் நாம் வளர்ச்சியின் அடிப்படை என கொண்டு அதை நலமடைய செய்ய குழந்தை பருவம் முதல் பயிற்றுவிக்கிறோம். இப்போது நாம் மேலே குறிப்பிட்டபடி ஒரு பண்டிகை, விரதம், பூஜை, ஆலயம் செல்வது என இது போன்ற முறைகளை பின்பற்றுவதால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது வாழ்வியல் அனுபவம் பெற வாய்ப்புகள் அமைவதை நாம் உணர முடியும். கண்ணதாசன் சொல்வது போல் நம் முன்னோர்கள் எல்லாம் மூடர்கள் அல்ல, அவர்கள் நமது பண்பாட்டை கலாச்சாரத்தை வளர்க்க இதன் மூலம் வகை செய்தனர் என்கிறார். விவேகானந்தர் கூறுவதும் நமது பண்பாடு கலாச்சாரம் போதிப்பதை வழி நடத்தி சென்றாலே நாம் அனுபவ அறிவை பெற முடியும் என்கிறார். கோயிலை நாடி செல்லும்போது நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசி மகிழ்ந்து சற்று அட்ஜஸ்ட் பண்ணி சமூகத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கலந்துரையாடி ஷேரிங், இன்ட்ராக்ஷன், அட்ஜஸ்ட்மெண்ட், ரெஸ்பான்சிபிலிட்டி என இது போன்ற விஷயங்கள் நமக்கு பழக்கம் என்பது பழக்கமாகி வழக்கம் என்பது நமது வாழ்க்கையாகி நம்மை அடுத்து யோசிக்க, உயர, நல்வழிப்படுத்த பல விஷயங்களை கடைபிடிக்க ஏதுவாகிறது. ஔவை சொன்னதை உணர்ந்தால் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என பலதரப்பட்ட கருத்துக்களை ஒரு வரியில் சொல்லி நம்மை செயல்பட வைக்கிறார். இந்த பண்டிகைகள் பலவிதம். ஆற்றுக்கு நீருக்கு நன்றி சொல்ல ஆடிப்பெருக்கு, பெண்களை பெருமைப்படுத்த ஆண்டாள் பிறந்த ஆடிப்பூரம், பெரியோர்களை நினைவு கூற ஆடி அமாவாசை, பௌர்ணமி நிலவில் அம்பிகைக்கு பூஜை, முருகனுக்கு விழா என விதவிதமான பூஜைகளை ஆடி மாதம் கொண்டாடி அதற்கு இனிப்பு, கூழ், பொங்கல், பாயாசம், வடை என உணவு வகைகள் படைத்து கொண்டாடுகிறோம். இதுபோல் பலவிதமான உணவுகளை தயாரித்து தரும்போது ஜங்க் ஃபுட்ஸை நினைக்க அவகாசம் ஏற்படாது. ஒன்றல்ல, உணவு, உடை, இருப்பிடம் என உணவில் பல வகை, உடையில் பல வண்ணம், இருப்பிடத்தில் சுற்றம் நட்பு சூழ விழாக்கோலம், இது போன்ற பலவற்றை இந்த ஆடி மாதம் நமக்கு அளிக்கிறது. இது மட்டுமல்ல, ஆடிப்பட்டம் தேடி விதை என செடிகள் வாங்க நாமும் பயிரிடலாம். மற்றவர்களுக்கும் கிஃப்டாக கொடுத்து தாவரங்களை நமது அங்கமாக்கி இயற்கையோடும் உறவு கொள்ளலாம். எனவே நம்மிடம் உள்ள பலவற்றை அறிந்து கொள்ளவும் நமக்கு நேரம் பற்றாது. அவ்வளவு நம்மை சுற்றி நிறைந்திருப்பதை காண்போம், இணைவோம், பகிர்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.